ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இத்தாலி இத்தாலியில் தலைநகர் ரோமில் இருந்து கசர்டான்னு ஒரு இடம் இருக்குது. அது வந்து ட்ரெயினில் எப்படியும் ஒரு த்ரீ ஹவர்ஸ், அப்படி இல்லைன்னா ஸ்பீட் ட்ரெயினில் போனீங்கன்னா ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஹவர்ஸ் ஆகும். அங்கே இருக்க பேலஸ்க்கு தான் போயிருக்கோம். இந்த பாருங்கள், ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான பிளேஸு. பேலஸில் உள்ளே போகிறதுக்கு டிக்கெட்டு ரெண்டு டைப் ஆஃப் டிக்கெட் இருக்குது. ஒன்று வந்து நீங்கள் கார்டனுக்கு மட்டும் போகலாம், அதுக்கு செப்பரேட் டிக்கெட்டு. அப்படி இல்லைன்னா கார்டன் ப்ளஸ் அந்த பில்டிங் உள்ளேயும் போய் பார்க்கலாம், அதுக்குன்னு டிக்கெட் இருக்குது. ஸோ நீங்கள் கார்டனுக்கு மட்டும் போகிறதுனா நைன் யூரோஸ் டிக்கெட்டு. நம்மளோட திரம்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு திரம்ஸ் கிட்ட ஆகும். அது மாதிரி இந்தியா காசில் ஒரு ஆயரூபா. அது மாதிரி உள்ள கார்டன் ப்ளஸ் பில்டிங்கை பார்க்கணுன்னா எயிட்டீன் யூரோஸ். அப்படின்னா நம்ம இந்தியா காசுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் அது மாதிரி ஆகும். நான் வந்து டைம் இல்லை எனக்கு, ஏன்னா இன்றைக்கி நைட்டு ஃப்ளைட்டு, நான் இங்கேருந்து திருப்பி ரோம் போயிட்டு போகணும். அதனால் கார்டனை மட்டும் எப்படியாவது பார்த்துடணும் அப்படின்ட்டு வந்தேன். ஸோ கார்டனோட டிக்கெட் மட்டும்தான் வாங்கியிருக்கேன். இப்போ கார்டனுக்குள்ளே போயிட்டுருக்கேன் நான். ஸோ கார்டனுக்குள்ளே போகும்போதே நீங்கள் அந்த பில்டிங் உள்ளோடி தான் போவீங்க. ஸோ பில்டிங்குள்ளேனா பில்டிங்கு மேலே இருக்கும், அங்கே போக மாட்டோம். ஆனால் நம்ம பில்டிங்கை சைடில் சரௌண்டிங்ஸில் அந்த மாதிரி போயிட்டு போகலாம். இது பாருங்கள், இதில் வந்து அவங்களோட ஹிஸ்ட்ரி போட்டிருக்காங்க, இந்த கார்டனை பற்றி டீட்டெயிலு. ஆக்சுவலாக இது ரொம்ப பியூட்டிஃபுல்லான கார்டன். இந்த பாருங்கள், நிறைய பேர் போகிறோம். இந்த ரைட் சைடில் நீங்கள் பில்டிங்குள்ளே போகிறதுக்கு டிக்கெட் வச்சுருந்தீங்கன்னா போகலாம், பில்டிங்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா நைன் யூரோ அங்கேயும் செக்கிங் இருக்கும். வந்து பாருங்கள், இதுதான் இப்படி தான் பில்டிங்குள்ளே போகிற வழி. நம்ம இப்போ பில்டிங்குள்ளே போகிறதுனால கார்டனுக்கு மட்டும் போகிறோம். இதோட ஸ்பெஷல் என்னென்னா, இந்த பேலஸ் வந்து almost three point five kilometre இதோட நீளம் மட்டும். அது எப்படியும் ஒரு பேலஸோட ஃப்ரண்ட்டில், அதாவது பேக் சைடு ஒரு சைடு வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் மீதி த்ரீ கிலோமீட்டர்ஸ் வந்து பேலஸோட பேக் சைடு விட்டுருப்பாங்க. நம்ம அந்த த்ரீ கிலோமீட்டர்ஸு நடந்தும் போய்க்கலாம். நம்ம அங்கே உள்ளே வந்து பஸ்ஸும் இருக்கும், பஸ் இருக்குது, சைக்கிள் இருக்குது, அப்படி இல்லைன்னா கோல்ஃபு கார் இருக்குது. அதில் எது நம்மளுக்கு தேவையோ அதில் ரெண்ட் எடுத்துகிட்டு போய்க்கலாம் நம்ம. இப்போ நான் வந்து நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி எனக்கு டைம் இல்லை, ஆனால் எப்படியாவது இந்த இடத்த பார்க்கணுன்றனால வந்தேன். அதனால் நான் எது இம்மீடியட்டாக அவைலபிளாக இருக்கோ அதை எடுத்துகிட்டு போயிடுவேன். பாருங்கள், கார்டனோட வியூ இங்கேருந்து தெரியுது பாருங்கள். அப்படியே ஒரே length three three kilometre length அப்படியே இருக்கும். தண்ணி நடுவில் தண்ணி வர மாதிரி வச்சுருப்பாங்க. ரெண்டு சைடு வந்து புல்வெளி இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஒரு மலை அடி வாரத்தில் இந்த பாருங்கள், ரைட் பஸ்ஸில் போகிறதுனா ரைட் சைடில் பஸ்ஸு ஏறிக்கலாம். லெஃப்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா கோல்ஃப் கார்லாம் இருக்கும். பஸ்ஸில் போகிறதுக்கு வந்து டிக்கெட் இருக்குது, டூ பாயிண்ட் ஃபைவ் யூரோ ஒரு ஆளுக்கு. அப்படியே போயிட்டு வர்றதுக்கு அப் அண்ட் டவுனு. அது மாதிரி கோல்ஃப் காரில் போகிறதுக்கு டென் யூரோ அது மாதிரி இருக்குது. அது மாதிரி சைக்கிளில் போகிறதுக்கு எவ்வளோன்னு தெரியல. நான் இப்போ பஸ்ஸில் டிக்கெட் எடுத்து போயிட்டுருக்கேன். போயிட்டு வர்றதுக்குன்னா நம்மளை பஸ்ஸில் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, நம்மளை போயிட்டு அந்த லாஸ்ட்டில் தான் இறக்கி விடுவாங்க. அப்புறம் அங்கேருந்து நம்ம வரணும். திருப்பி அங்கேருந்து திருப்பி வர்றதுக்கு பஸ் ஏறிக்கலாம். ஆனால் அந்த நடுவில் இதெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. நடந்து போனோன்னா இது எல்லாத்தையும் பார்க்கலாம் நம்ம. ஸோ உங்களுக்கு ஒரு பெஸ்ட் டெஸ்ட் டைம் இருந்துச்சுன்னா நீங்கள் பஸ்ஸு டிக்கெட் எடுத்துகிட்டு போகிறப்போ பஸ்ஸில் போயிட்டு வர்றப்போ நடந்து வரலாம். ஏன்னா போகிறப்போ கொஞ்சம் ஏத்தமாக இருக்கும். அதனால் நீங்கள் பஸ்ஸில் போயிட்டு வர்றப்போ நீங்கள் நடந்து வந்தீங்கன்னா கொஞ்சம் தாழ்வான மாதிரி இருக்கும். அதனால் நடக்கிற டயர்டு தெரியாது. இப்போ தூரத்தில் நம்ம பாருங்கள், ஆல்மோஸ்ட் வந்துட்டோம். மலை அடிவாரத்துலேருந்து தண்ணி நேச்சுரலாக ஃப்ளோ ஆகி இதில் வர்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. நேச்சுரலாக வரலனாலும் அவங்க அந்த மாதிரி செட்டப் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்குது இது. இதில் இன்னொன்று என்னென்னா, நீங்கள் கார்டனில் எங்கெல்லாம் மரம் இருக்கோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பஞ்சஸ் ஆஃப் பிளான்ட்ஸ்க்கு அடியிலெல்லாம் வந்து ஒரு ஒரு ஸ்டாச்சு வச்சுருப்பாங்க. நிறைய இடத்துல ஸ்டாச்சு இருக்கும். அது மாதிரி ஏகப்பட்ட ரூம்ஸு, ஏகப்பட்ட windows, one thousand seven hundred windows இந்த பேலஸில், one thousand two hundred rooms அந்த மாதிரிலாம் இருக்குது. அதெல்லாம் டீட்டெயிலாக அதில் போட்டிருக்காங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது பாஸ் பண்ணிவிட்டு அதை ரீட் பண்ணுங்கள், கிளியராக இருக்கும். இது பாருங்கள், நம்ம தண்ணி பாயிற இடம் பாருங்கள். சைக்கிளில் கூட ரெண்ட் எடுக்கலாம், ஆனால் நம்ம தள்ளிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதனால் பெஸ்ட்டு ஆப்ஷன் வந்து நீங்கள் பஸ்ஸில் டிக்கெட் எடுத்துகிட்டு மேலே போயிட்டு ரிட்டர்ன் வர்றப்போ நடந்து வர்றது தான் பெஸ்ட்டு. இது அப்படியே ஒரே ஸ்ட்ரெச்சு த்ரீ கிலோமீட்டர் நமக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கேமராவில் அந்த அளவுக்கு தெரியலனாலும் நம்ம நம்மளோட கண்ணில் பார்க்குறப்போ சூப்பராகவே இருக்கும். அது மாதிரி இதுக்குள்ளேயே இங்கிலீஷ் கார்டனுன்னு ஒன்று கூட இருக்குது. ஆனால் அந்த இங்கிலீஷ் கார்டனுக்கெல்லாம் நான் போகல, ஏன்னா டைம் இல்லை. இது மட்டும் அட்லீஸ்ட்டு நம்ம எப்படியாவது பார்த்துடணுன்ட்டு இதுக்கு மட்டும் பார்த்துட்டு ஒரு டென் மினிட்ஸ் தான் நான் இங்கே ஸ்பெண்ட் பண்ணேன். இம்மீடியட்டாக அடுத்து பஸ்ஸை எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன்.
இதோட பிக்சர்ஸ் எல்லாம் கூட ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்திருந்தது. அப்படியே வால்பேப்பர் வந்திருந்த மாதிரியே இருந்துச்சு நிறைய ஃபோட்டோஸ் எல்லாமே. க்ரௌட் அவ்வளோவா இருக்காது, அதனால் நீங்கள் வந்துட்டு ஒரி பண்ண வேண்டாம். ஃபோட்டோஸ் எல்லாம் ரொம்ப நல்ல ஃபோட்டோஸ் எடுக்கலாம். இதை பாருங்கள், இதுதான் எண்டு. நம்மளை அந்த இடத்துல இறக்கி விடுவாங்க. ஸோ நம்ம இப்போ இறங்கியாச்சு. இறங்கிட்டு நான் இப்போ நடந்து போயிட்டுருக்கேன். இங்கே பாருங்கள், எங்கே பார்த்தாலும் ஸ்டாச்சூஸாக இருக்கும். இப்போ அந்த வாட்டர் ஃபால் கிட்ட நம்ம போயிட்டுருக்கோம். இது பாருங்கள், மேலே மலையிலேருந்து வர மாதிரி பண்ணியிருக்காங்க. ஆனால் மலையிலேருந்து வரலனாலும் ஆர்டிஃபிஷியலாக அது ஃப்ளோ ஆகி இதில் விழுது. தண்ணியோட கலரு, அந்த க்ரீனரியோட கலரு, ஸ்கையோட கலர்லாம் சரியான காம்பினேஷனாக இருந்தது. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக தண்ணி ஃப்ளோ ஆகுது. மலையிலேருந்து கொட்டுற மாதிரி பண்ணியிருக்காங்க. இது வந்து அதோட பேக் சைடு வியூ. இதோட எண்டில் பேலஸ் தெரியுது பாருங்கள். த்ரீ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் அது. ஸோ இந்த இதில் எல்லாம் தண்ணியிலெல்லாம் மீனெல்லாம் விட்ருக்காங்க. பெரிய பெரிய மீனுங்கெல்லாம் இருக்குது. ஆனால் அதெல்லாம் எனக்கு டைம் இல்லாதனால நடந்து போய் பார்க்க முடியல. நான் ரிட்டன் போகிறப்போ தான் இங்கேருந்து பஸ்ஸில் தான் போனேன். இது பார்க்க பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது இந்த கார்டன். ஸோ இந்த இடத்துலேருந்து வரதுக்கே மனசு இல்லை. இருந்தாலும் டைம் இல்லாதனால வர வேண்டியதாக போச்சு. நீங்கள் யாராச்சும் போகும்போது டைம் இருந்ததுன்னா நல்லா டைம் எடுத்து பாருங்கள். அது மாதிரி மேலே போய் பார்க்குறதும் ஒர்த்தாக இருக்கும், ரூமுக்குள்ளே போய் பார்க்குறதுக்கும். ஏன்னா அவுட்டரே இவங்க எவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாங்கன்னா இன்சைடும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம உள்ள என்ட்ரியில் பார்க்கும்போதே நமக்கு தெரிஞ்சிச்சு ரொம்ப ஹை ஃப்ளோரிங்காக இருந்தது. ஸோ ஹை சீலிங் இருக்கிறப்போ கண்டிப்பாக உள்ளேயும் நல்லா பண்ணியிருப்பாங்க. எல்லாம் ஃபுல்லாக மார்பிள்ஸ்லாம் வச்சு. நல்ல டைம் இருந்ததுன்னா கார்டன் ப்ளஸ்ஸு பில்டிங் ரெண்டுத்தையும் பாருங்கள். அது மாதிரி போகிறப்ப மட்டும் நீங்கள் வேணால் பஸ்ஸோட டிக்கெட் எடுத்துகிட்டு ரிட்டர்ன் வரப்போ நடந்து வந்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். அது மாதிரி திருப்பியும் சொல்கிறேன், இந்த இடத்தோட பேர் வந்து கசர்த்தா. ரோம்லேருந்து ஒரு two two or two and half hours train journey. Normal train எடுத்திங்கன்னா, ஃபாஸ்ட்டு ட்ரெயின் எடுத்திங்கன்னா ஒரு ஒன் ஹவர் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அந்த மாதிரி டைம் எடுக்கும். அது மாதிரி ரோம் வந்து கேபிட்டலு. அப்படி இல்லைன்னா நெக்ஸ்ட்டு டூரிஸ்ட் ஸ்பாட் வந்து அங்கே நேப்பிள்ஸுன்னு சொல்லுவாங்க.
இத்தாலியன் லாங்குவேஜில் நெப்போலி. அங்கேயும் நிறைய டூரிஸ்ட் வருவாங்க, இந்தியன்ஸ் இருப்பாங்க. ஸோ நெப்போலி போனீங்கன்னா நெப்போலியில் இருந்தும் உங்களுக்கு ட்ரெயினில் வந்து நார்மல் ட்ரெயினில் வந்து உங்களுக்கு ஒரு ஒன் ஹவர் டைம் எடுக்கும். கசர்டா இது அப்படியே ரயில்வே ஸ்டேஷனுக்கு பேக் சைட்லேயே இருக்குது. நே ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நீங்கள் ரோடை கிராஸ் பண்ணிங்கனாலே இந்த பேலஸ் இருக்கும். ஸோ நெப்போலி போனீங்கன்னா கூட, நெப்போலி ஆர் நேப்பிள்ஸ் இங்கே போனீங்கன்னா கூட அங்கேருந்து கெசர்டா வந்து இதை பார்க்கலாம். கெசர்டா வந்து இன்னொன்றுத்துக்கும் ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஏன்னா இத்தாலியில் சீஸ் அப்போ தான் கேள்விப்பட்டிருப்பீங்க, சீஸு அந்த மொசரல்லா சீஸ் எல்லாத்துக்கும் ஃபேமஸ்ஸு இந்த கெசர்டா இந்த இடம்தான். இங்கேருந்து தான் மோஸ்ட்லி வேர்ல்டு ஃபுல்லாகவே கெசர்டா சீஸ் போகும், மொசரல்லா சீஸு. ஸோ இந்த அதுக்கும் இந்த கெசர்டா ரொம்ப ஃபேமஸ். Thank you. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.